Tamil சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் இலக்கல்ல, 2026ஆம் ஆண்டு நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தல்தான் நமக்கு இலக்கு என குறிப்பிட்டிருந்தார் விஜய். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் உள்ள நிலையில் விஜய் முதல் கட்சி மாநாட்டை எங்கு நடத்த உள்ளார், கட்சிக் கொடியை எப்போது அறிமுகப்படுத்துவார், எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என கேள்விகள் அடுக்கடுக்காக எழுந்தன. இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியானது. மேலும் ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியை அறிமுகப்படுத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகின. இதனிடையே கட்சிக் கொடியை ஒரு முறை ஏற்றி பார்த்து விடலாம் என முக்கிய நிர்வாகிகள் ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளனர். அலுவலக வளாகத்தில் சுமார் 30 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பம் நடப்பட்டு அதில் கொடியேற்றப்பட்டது. மஞ்சள் நிற வண்ணத்திலான கொடியின் நடுவே விஜயின் புகைப்படம் இடம்பெற்றிருப்பது இணையத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. பிற கட்சிகள் எல்லாம் திராவிடம் என்பதை உணர்த்தும் வகையில் கருப்பும், கம்யூனிசத்தை உணர்த்தும் வகையில் சிவப்பும், பக்தியை நினைவூட்டும் வகையில் காவி, சமாதானத்தை நினைவூட்டும் வகையில் வெள்ளை என ஒவ்வொரு வண்ணத்திற்கும் சில பல காரணங்களை வைத்திருக்கின்றன. ஆனால் விஜய் அலுவலகத்தில் ஏற்றப்பட்ட கட்சிக் கொடி முழுக்க முழுக்க மஞ்சள் வண்ணத்தில் உள்ளது. மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த சில நாட்களாக மஞ்சள் உடை அணிந்து விரதம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கட்சி கொடி ஏற்றி ஒத்திகை பார்த்தபோது விஜய் கருப்பு நிற ஆடையில் வர புஸ்ஸி ஆனந்த் மஞ்சள் ஆடையுடன் தோன்றினார். அதோடு திங்கட்கிழமை ஆவணி அவிட்டம் நிறைந்த பௌர்ணமி நாளன்று மாலை 4:45 மணிக்கு மேல் நல்ல நேரத்தில் கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனை கவனித்த நெட்டிசன்கள் விஜயும் நேரம் காலம் பார்த்துதான் எதையுமே செய்கிறார் என்று கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த கொடி அறிமுக நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து முக்கிய நிர்வாகிகள் 250 பேர் முதல் 300 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாம். ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று கொடி அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடக்கவுள்ள நிலையில் இந்த நிகழ்ச்சியில் நல்ல முறையில் நடப்பதற்காக புஸ்ஸி ஆனந்த் மஞ்சள் ஆடை அணிந்தவாறே விரதம் இருந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கட்சி கொடி ஒத்திகை காட்சிகள் வெளியான நிலையில் மற்றொரு தகவலும் ஒன்று இணையத்தில் உலா வருகின்றன. அதாவது வியாழக்கிழமையன்று ஏற்றவிருக்கும் கொடி வேறு என்றும் தற்போது ஏற்றப்பட்ட கொடி டம்மியாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.